ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த காளான் வாங்கினா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிப்போம், அப்படி தானே? என்ன தான் நம்ம பெரிய பாக்கெட்டில் காளான் வாங்கினாலும் கொஞ்சம் தான் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி யோசிக்கிறோம். அதை யோசிக்கிறத விட இது எப்படி காளான் டேஸ்டியாக பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கு கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்னென்னா கொஞ்சம் ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு, நல்லா வெங்காயம் வந்து என்ன நிறையா கொஞ்சம் நிறையாவே வெங்காயம் போடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு காளான் வந்து கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா வெங்காயம் ப்ளஸ் காளான் அது ரெண்டோடி சேர்றதோட நம்மளுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குங்க. அது கூடவே கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளைப்பூண்டு வந்து கொஞ்சம் நிறையாவே வந்து போட்டுக்கிறோங்க. ஏன்னா வெள்ளைப்பூண்டு போட்டால் தான் காளான் வந்து அந்த வாயு வந்து போகும். நாம் அது கூடவே வந்து இப்போ கொஞ்சம் நிறையா வந்து துருவிய முட்டைக்கோஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து அதில் போட போகிறோம். அதில் போட்டதுக்கு அப்புறமா நாம் வந்து காளானை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுக்கிறோங்க. இதில் ஒன்று ஸ்பெஷல் இருக்குங்க, அது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எப்படின்னா நீங்கள் வந்து காளானுக்கு போட்டதுக்கப்புறம் கிளறிக்கிட்டே ஒரு 10 நிமிஷம் இருங்க. ஏன்னா நீங்கள் வந்து காளான் வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து காளான் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து உப்போ எதுவுமே வந்து சேர்க்க வேணாம். இந்த மாதிரி இருக்கிறப்ப கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக வரும். இப்போ நாம் வந்து அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். ஏன்னா பெருங்காயத்தூளும் போட்டோம் அப்படின்னா இதனுடைய டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். ஓகேயா? அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து நாம் வந்து உப்பை வந்து ஆட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் உங்களுக்கு காரத்துக்கு போதும் அப்படின்னா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா 2 ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகா நீங்கள் போடுறதுனால மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சமாக கூட நீங்கள் ஆட் பண்ணுங்கள் போதும். இப்போ இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஒரு சொட்டு தண்ணியே நீங்கள் வந்து சேர்க்க வேணாம். தண்ணி சேர்க்காமையே நீங்கள் வந்து வதக்குங்க. அப்படி நீங்கள் வதக்கும் போது உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தண்ணி சேர்க்காம நம்ம வந்து அந்த காளானை வதக்கையில் அதோடைய டேஸ்ட்டு வந்து இன்னும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து ரசம், முக்கியமாக வந்து ரசம் வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் வைங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு வந்து இருக்கும். ஃபைனலாக வந்து கருவேப்பிலை வந்து தூவிடுங்க. கருவேப்பிலை வந்து முன்னாடியே வந்து போடாதீங்க, கருவேப்பிலை லாஸ்ட்டாகவே வந்து போடுங்க. இப்போ வந்து மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து வைங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து சுருங்கிரும், நல்லாவே வந்து சுருங்கிரும். அதாவது 10 மினிட்ஸ் வச்சேன்னா அப்படியே வச்சிடாதீங்க, நடு நடுவில் கிளறி விட்டு கிளறி விட்டு வைங்க. 10 மினிட்ஸ் வச்சிங்கன்னா அது ஓரளவுக்கு வெந்துடும். இப்போ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் காளான் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், நம்ம வந்து ஒரு டப்பா போட்டோம், அதில் வந்து கொஞ்சம் ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு தான் வந்து இருக்குது. இதோடு நீங்கள் வந்து கொஞ்சம் தூக்கம் நிறையா வந்து வெங்காயமும் முட்டைக்கோசும் போட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நிறையா இருக்குங்க. ஓகே, இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, bye.